Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
இறந்தவர் திரும்ப வருவாரா? கண்டிப்பாக வருவார். ஆம், நம்முடைய முன்னோர்கள் முற்காலத்தில் செய்த சடங்குகள் பலவும் அறிவியல் சார்ந்ததாகத்தான் இருந்தது. இன்று அறிவியல் அதிகம் வளர்ந்திருப்பதால் சடங்கினை நாம் எவரும் ஆராய்வதில்லை. ஏனெனில் அதற்கான நேரமும் இப்போது இருப்பதில்லை. அந்த சடங்குகள் எதற்கென்று யாரும் கேட்டு தெரிந்து கொள்வதும் இல்லை. ஆனால் சில சடங்குகள் சிலர் தங்களின் ஆதாயத்திற்காக திணித்துள்ளார்கள் என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் ஆதாயம் கருதியவர்களும் இன்று பல மூடத்தனமான சடங்குகள் செய்வதையே காண முடிகிறது. இன்று அறிவால் நாம் வளர்ந்த பின்பும் சடங்குகளின் உண்மை தன்மையை புரிந்து கொள்ளாமல் அதனை செய்வது அழகல்லவே, அர்த்தமும் அல்லவே. சடங்கு சம்பிரதாயங்கள் என்று அந்த ஒரு நாளைக்கு மட்டும் வந்து செல்லும் இந்த உறவுகள் தங்களை எவரும் தவறுதலாக எண்ணிவிடக்கூடாது என்பதற்காகவே சடங்கிற்காக வந்து செல்பவர்களாக இருக்கிறார்கள். நாம் செய்கின்ற சடங்கினால் நமக்கு பயன் என்ன என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த மண்ணில் சடங்கென்ற பெயரில் உடன்கட்டை ஏறும் சடங்குகள் இருந்தது. கணவன் இறந்தால் மனைவியை தீயிட்டு கொளுத்தும் சடங்குகள் இருந்தது. எண்ணிப்பாருங்கள், எத்தகைய கொடுமை அது. அதுபோல் பொட்டுக்கட்டி பெண் குழந்தைகள் கன்னிப்பருவம் அடைந்தால் அவர்களை குருக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்றெல்லாம் கூட இங்கு சடங்குகள் இருந்தன. அன்று அப்படி நடந்த கொடுமைகளை எதிர்த்து நம்முடைய உரிமைகளை மீட்டுத் தந்தவர்களை என்றாவது நாம் நினைத்து பார்க்கின்றோமா? இல்லவே இல்லை. யாரோ சுயநலத்திற்கு நாம் பலிகடாவாகி கொண்டிருப்பதே இப்போதும் நம்முடைய வாழ்வாக இருக்கிறது. பொதுவாகவே மனிதர்களின் துக்கத்திலும் இன்பத்திலும் எவருமே சிந்திக்கும் ஆற்றலையும் அறிவையும் இழந்தே இருப்பார்கள். அதை உணர்ந்துதான் அவரவர் மனிதர்களை ஆட்டுவித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு பல சடங்குகளும் பணத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் உண்மை. பொதுவாக யார் பிறந்தாலும் இறந்தாலும் இங்கு ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம் செய்வது எல்லோரிடமும் வழக்கமாக இருக்கிறது. ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் துணைவியை மனதால் பெரிய பாதிப்பு அடைய வைத்து வேடிக்கை பொருளாக்கி அவமரியாதை செய்து வரும் வழக்கம் இப்போதும் இருந்து வருகிறது.
அதாவது பெண்ணின் அடையாளமாக நாம் காண்பது பூவையும் பொட்டையும் தானே. அது அவர்கள் பிறந்ததிலிருந்து உரிமை உடைமைதானே. அந்த அடையாளத்தை எடுப்பதற்கு இங்கு எவருக்கு உரிமை இருக்கிறது? திருமணமாகி கணவன் என்று ஒருவர் வந்து இறந்தவுடன் அதனை எடுக்க வேண்டும் என்று சொல்வது எப்படி சரியானதாக இருக்க முடியும்? இத்தகைய சடங்குகள் பெண் அடிமைக்கானது, இது தேவையற்றது என்று நாம் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதுபோல் தாலி என்பது கணவன் அவளுக்கு தந்த அடையாளம். அதை எதற்கு அறுத்து எடுக்க வேண்டும் என்று ஓர் சடங்குகளை வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு கணவன் என்ற பந்தம் அவர் இல்லை என்றாலும் அவரின் நினைவுகள் அந்த பெண்ணுக்கு இருக்கத்தானே செய்யும். அந்த பெண்ணின் உரிமையை இவர்கள் யார் பறிப்பதற்கு என்று எவருமே சிந்தித்து செய்வதில்லை. சிலர் செய்த தவறுகளை நாமும் எதையும் சிந்திக்காமல் முன்னுரிமை கொடுப்பதால் தான் இங்கு வினைகள் உண்டாகிறது. இன்று பலரும் பக்தி சடங்குகள், பரிகாரங்கள் என்று தங்களின் இயல்பை இழந்து எதையெதையோ செய்துவிட்டு வினை வாழ்வையே வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு உயிர் இங்கு வருவதும் வாழ்வதும் மறைவதும் என்பது அதன் கருவிலேயே விதைக்கப்பட்ட ஒன்று. முற்பிறப்பில் செய்த சடங்கு சம்பிரதாயங்கள், எதிர்பார்ப்புடைய பக்தி ஆசைகள் எல்லாம் வினையாக மாறி இந்த பிறவியில் பிறப்பாக வருகின்றது. அப்படி யார் இங்கு பிறந்தாலும் ஓர் நாள் இறந்தாகத்தான் வேண்டும். இறக்கும்போது எந்த பற்றுமின்றி இந்த பாழ்பிறவி வேண்டாம் என்று ஆனந்தமாக உணர்ந்து இறக்க வேண்டும். அப்படி அல்லாமல் வருந்தி இறக்கின்ற ஆன்மாக்கள் மீண்டும் மீண்டும் அந்த குடும்பத்திலேயே பிறவி எடுத்து வந்துவிடும். அதாவது ஓர் உயிர் பிரிந்து சென்ற பிறகு நாம் செய்யும் சில சடங்கானது அந்த ஆன்மா மீண்டும் பிறவி வினையை தக்க வைப்பதற்காக அமைந்துவிடும் என்பதுதான் உண்மை. பொதுவாக ஓர் உயிர் பிரிந்த பிறகு அந்த உடலில் நுழைவதற்கு முயன்று பார்க்கும். ஆனால் அதனால் முடியாது. அதன் பின்னர் அதன் வினைக்கொப்ப பேரண்டம் அதனை வழிநடத்திவிடும். அந்த உயிர் மீண்டும் நுழைந்துவிடக்கூடாது என்பதற்காக இறந்தவர் உடலில் உள்ள துவாரங்களை எல்லாம் அடைத்து விடுவதாக சிலர் கூறுகின்றனர். இன்னும் சிலர் அந்த துவாரங்கள் வழியாக கிருமியும் துர்நாற்றமும் வரக்கூடாது என்பதற்காக அடைப்பதாக கூறுகின்றனர். அந்த ஆன்மா திரும்ப இங்கு வந்து இந்த துன்ப வாழ்வை மீண்டும் அனுபவிக்கக்கூடாது என்று வீட்டில் இருந்து தலை காலை திருப்பியும் சுடுகாட்டிலும் தலை காலை திருப்பியும் புதைத்த பின்பு திரும்பி பார்க்காமலும் சென்றுவிட சொல்வார்கள். பிறவியை நீக்க வேண்டும் என்பதற்காகவே அதை செய்தார்கள். அக்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்து நடுக்கல் வைத்து வணங்கி வந்தனர். அது இன்றும் சிவராத்திரி மயான கொள்ளை விழாவாக நடைபெறுகிறது. இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம்முடைய முன்னோர்களில் சிலர் எதையும் உண்ணாமல் ஐம்புலன்கள் ஒடுக்கி உயிரோடு இருந்து கொண்டே இருப்பர். பூச்சிகள் விலங்குகள் அவர்களை காயப்படுத்திவிடும் என்று அவர்களின் உடலோடு ஆடை அணிகலன் தின்பண்டம் எல்லாம் வைத்து அப்படியே அவர்களை ஈமத்தாழியில் வைத்து அடக்கம் செய்த வழக்கமும் நம்மிடம் இருந்தது. நெல்லை ஆதிச்சநல்லூரில் ஈமத்தாழிகளில் அடக்கம் செய்யப்பட்டதை நாம் அறிய முடியும். அதாவது சாதி சமய சடக்கை கழட்டிவிட்டேனடி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை கண்டேனடி என்றும், சடங்கு சம்பிரதாயம் பிறவி வினை தொடர்வதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்றும், புதைத்தவர் எல்லாம் எழுப்பப்படுவர் என்றும் வள்ளல் பெருமானார் கூறினார். ஆனால் அவரை வழிபடுகின்ற மக்கள் கூட இன்று மூடர்களாக சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றுவதை காண முடிகிறது. மேலும் பெருமானார் புதைப்பதே தமிழர் மரபு என்றார். மனிதர்களாகிய நாம் புதைக்கும் இடத்தை சரியாக தேர்வு செய்து அந்த இடத்தினை தூய்மைப்படுத்தி மண்ணில் உடலை கிடத்தி பஞ்சபூதங்களில் உடல் தத்துவமான மண்ணிற்கே அர்ப்பணித்து விடுவதுதான் சிறப்பானதாகும். உடலை எரிமூட்டுவது மிகவும் தவறானதாகும். ஆனால் இன்று வேதம் கூறுகின்றது என்று சொல்லி எவரோ திணித்ததை பின்பற்றி இறந்தவர்களை சிலர் எரிக்கின்றார்கள். அப்படி செய்யும்போது அந்த ஆன்மா பரிதவித்து பல இடங்களில் அலைந்து பிறகு பிறவி எடுக்கும் என்பதுதான் உண்மை. ஏனெனில் தசவாயுக்களில் ஒன்றான தனஞ்சயன் என்ற காற்றானது இறந்த பின்புதான் உடலை விட்டு செல்லும். அது வெடித்து வெளியில் செல்வது இயற்கைக்கு முரணாக நடப்பதாகும். வெடித்து சிதறும் போது அந்த ஆன்மா அல்லல் படும். எரிக்கும் உடலில் நிறைவு வாயான தனஞ்சயன் வெளியேறும் போது பெரிய வெடிச்சத்தம் கேட்கும். மண்டை சிதறி மூளை கூட வெளியில் வந்து விழும். இதை நேரில் பார்த்த அனுபவங்கள் கூட எமக்குண்டு. ஆனால் அதுவே புதைக்கும் போது அந்த தனஞ்சயன் வாயுவானது மண்ணிலிருந்து மூன்று நாட்களுக்குள் தன்னாலே பிரிந்துவிடும். அதன்பின் இறந்தவரின் ஆன்மா தன் நிலையை உணர்ந்து பயணிக்கத் தொடங்கிவிடும். ஆக இறந்தவர்களை மண்ணிற்கு நாம் அர்ப்பணம் செய்துவிட்டால் அவர்களின் ஆன்மா இயல்பாக இயற்கையோடு ஒன்றி பயணிக்கும். இதுவரை நாம் அறியாமையால் சிலவற்றை பின்பற்றி இருக்கலாம். இனி இதுபோன்ற சடங்குகள் என்ற பெயரில் தொடரக்கூடாது என்பதில் நமக்கு தெளிவு இருக்க வேண்டும். சூது என்றால் பணத்திற்காக ஒரு தீய செயலை செய்தல் அல்லது மற்றவர்களை செய்வித்தல் என்று பொருள்.
அப்படி சூதாக விளையாடுவதுதான் இந்த தர்ப்பணம் செய்தல், கருமாதி செய்தல் போன்ற செயல்களாகும். நினைவு நாட்களில் தர்ப்பணம் செய்தால் அவர்களின் ஆன்மா அமைதியடையும் அல்லது அவர்களின் ஆசி கிடைக்கும் என்று சிலர் சூதாக சொல்லியதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். இறந்தவர்களின் நினைவு நாளில் நம்மால் இயன்ற தான தர்மங்கள் செய்யலாம். அதை விடுத்து வினையில் வந்த பங்காளி உறவுகளை வைத்து சடங்கு என்ற பெயரில் கருமாதி வைப்பது அது பிறவிச் சங்கிலியை உண்டாக்க வழிவகுத்து விடுகிறது. மேலும் ஒருவர் சனிக்கிழமை இறந்தார் எனில் அந்த ஆத்மா வேறொரு ஆத்மாவை துணை தேடும் என்ற மூட நம்பிக்கை இப்போதும் உள்ளது. சனிக்கிழமை இறந்துவிட்டால் இறந்தவர் எடுத்துச் செல்லும் பாடையில் ஒரு கோழியை கட்டி தொங்க விடுவார்கள். ஒருவர் இறந்தால் அவரை சார்ந்த சிலருக்கு மட்டுமே துக்கம் இருக்கும், எல்லோருக்கும் இருக்க வாய்ப்பில்லை. மேலும் பங்காளி என்றால் நம்முடைய இன்ப துன்பங்களில் எல்லாம் பங்கெடுக்க வரும் உறவுகளாவர். அந்த பங்காளிகளில் பலரும் இன்று நிலம் சொத்துக்களில் விரோதம் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உண்மையான துக்கம் அனுசரித்து ஆன்மாவிற்காக வேண்டுவதில்லை. கருமாதி எனும் துக்க பத்திரிகையை இறந்தவர் வீட்டிலிருந்து வழங்குவார்கள். அந்த பத்திரிகையின் ஓரத்தில் ஒரு கருப்பாக முக்கோண வடிவில் அச்சிட்டு இருப்பார்கள். இன்று அதை யாரிடம் வழங்கினாலும் முதலில் அந்த கருப்பை கிழித்து விடுவார்கள். ஏனெனில் அந்த துக்கம் இவர்களுக்கு வந்துவிடக்கூடாதாம். அதை கிழித்து விட்டால் நல்லதாம். இப்படி பல அறிவாளிகள் இங்கு உண்டு. மனிதன் வாழும்போது வந்து பார்க்காத இந்த உறவுகள் இறந்தவுடன் அவர்கள் வந்தால் என்ன, வராமல் போனால் என்ன? இறந்த பின்பு பலகாரம் துணிகள் எல்லாம் எடுத்து வைத்து பயபக்தியுடன் ஒரு படையலை போட்டு வணங்குவது வியப்பிற்குரியதுதான். சாவுக்கான புரோகிதர்களை அழைத்து வேண்டாத வேத ஒப்பனைகள் செய்து எல்லோரும் மீசையை எடுத்து சடங்குகள் முடிந்தவுடன் புரோகிதர் பச்சை காய்கறி அரிசியை எடுத்துக்கொண்டு தட்சணை எனும் கூலியை பெற்றுக்கொண்ட பின்னர் கருமகாரியம் முடிவுக்கு வருகிறது. இதற்கிடையில் தலை கட்டுகிறோம், வால் கட்டுகிறோம், எல்லாம் நடக்கும். நம்முடைய மூதாதையர்களின் மரபணு நம்மிடம் வழி வழியாக விந்தணுக்களால் நம்முள் கடத்தப்படுகிறது. அப்படி நம்முடைய தாத்தா அல்லது கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா என்று நாம் தான் அவர்களாக இங்கு பிறப்பெய்துகிறோம். சிலரின் குணாதிசயங்கள், உடல் கூறுகள் அப்படியே நமக்கு இருக்கும். மேலும் அதனை அறிந்து கொள்ள சரியாக நான்கு தலைமுறை ராசி நட்சத்திரம் நம்மிடம் இருந்தால் போதும். மீண்டும் மீண்டும் அதே ராசி கட்டம் உடையவர்கள் அந்த குடும்பத்தில் பிறப்பதை கண்கூடாக நாம் காணலாம். இதில் எதற்கு வீண் சடங்குகள்?
மரபணு என்பது பரம்பரை பரம்பரையாக இடம்பெயரும். அதுதான் அறிவியல் தன்மை. ஆனால் ஆன்மா என்பது ஒவ்வொரு பிறவியிலும் தனது மரபணுவை மாற்றிக்கொண்டு வெவ்வேறு தேகங்களில் பிறவியெடுக்கவும் வாய்ப்புள்ளது. அது ஆன்மீக தன்மை கொண்டது. ஆக பற்றுக்களை நீக்குவதுதான் உத்தமம். வெற்றுச் சடங்கு பற்றிலே உழன்று கொண்டிருந்தால் பிறவிப்பிணியையே அது தருவிக்கும். இளம் வயதில் மரணம் அடையும் சில குழந்தைகள் இந்த பிறவி என்னும் கரும வாழ்வையே கடந்துவிடவும் கூடும். பிறவிச் சங்கிலியே அது அறுத்துவிடும். சில குழந்தைகள் பிறவி எடுத்தும் வந்துவிடலாம். அதன் பின்பும் அவர்களுக்கு திதி கொடுத்து கொண்டிருப்பது எத்தனை பெரிய மூடத்தனம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறவிச் சங்கிலியை அறுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மூடத்தனமான சடங்குகளிலும் மூழ்கிவிடாமல் தவிர்த்து கொள்வதுதான் நல்லது. இந்த சடங்குகள் செய்து வந்தால் திரும்ப திரும்ப இந்த பிறவிச் சங்கிலியில் நாம் சிக்க வேண்டி வரும் என்பதை உணர்ந்து உணர்ந்து பயணிக்க வேண்டும். இல்லையெனில் மனித நிலையை தாண்டி பயணப்படவே முடியாது. மலஜலம் கழித்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். பிறப்பும் இறப்பும் இடைப்பட்ட வாழ்வும் இந்த பேரண்டத்தின் அருளால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. வெற்றுச் சடங்குகள் அனைத்தும் சிலரின் ஆதாயத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. எனவே எல்லோரின் ஆத்ம திருப்திக்காக மூதாதையர்களின் நினைவு நாட்களில் ஏழை எளியோருக்கு அன்னதானம், கல்விதானம் செய்யலாம். அவரவர் செய்யும் செயல்கள்தான் அவரவர் கரும பந்தம். இந்த சமுதாயத்தில் நம்மை யார் எதிர்த்தாலும் இழிவாக பேசினாலும் ஒன்றுக்கும் உதவாத சடங்குகளை விட்டுவிட்டு வள்ளற் பெருமானிர் கூற்றிப்படி கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் என்று புறப்பற்று நீக்கி அகத்தை பற்றி நல்வாழ்வை நாம் வாழ வேண்டும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.